ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா SRH versus LSG, அதாவது இன்னைக்கான மேட்ச் பற்றின டிஸ்கிரிப்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ SRH வந்து ஃபோர்த் பிளேஸில் இருக்குங்க. LSGயை பீட் பண்ணி SRH வந்து ஃபிஃப்த்ல இருந்து ஃபோர்த் பிளேஸ் போயிருக்குங்க. அப்புறம் LSG வந்து ஃபோர்த் பிளேஸ்ல இருந்து SRH கிட்ட இருந்து அடி வாங்கி கீழே ஃபிஃப்த் பிளேஸ்ல இருந்து விழுந்திருக்குங்க. ஓகேங்க, இப்போ நாம இந்த ரெண்டு டீமோட ப்ளஸ் அப்புறம் மைனஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேட்ச் எங்க நடக்குதுன்னா ராஜீவ் காந்தி ஸ்டேடியம், அதாவது ஹைதராபாத்ல இருக்கிற ராஜீவ் காந்தி ஸ்டேடியத்தில் தான் இந்த மேட்ச் இன்னைக்கு நடக்க போகுதுங்க. இந்த மேட்ச் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம 6 மணிக்கு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்ல போய் நீங்க உட்காந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ரெண்டு டீமோட ப்ளஸ் அப்புறம் மைனஸ் பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம SRH பத்தி பார்க்கலாம். SRH வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபோர்த் பிளேஸ்ல இருக்குங்க. SRH டீமோட கேப்டன் வந்து பேட் கமின்ஸ். அவர் வந்து ஒரு கேப்டன்சியை சூப்பரா பண்றாரு. அதாவது இந்த வருஷம் தான் அவர் வந்து SRHக்கு வந்து ஒரு கேப்டனா வந்திருக்காரு. போன வருஷம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா எய்டன் மார்க்ரம் தான் கேப்டனா இருந்தார். ஓகேங்க, இப்போ நம்ம SRH bowlers பத்தி பார்க்கலாம். SRH பவுலர்ஸ்னு நம்ம சொல்ல போனாலே நடராஜன், பேட் கமின்ஸ் இவங்கெல்லாம் நமக்கு மைண்ட்ல இருந்து ஜுர்ருன்னு வருவாங்க. அப்புறம் மார்க்கண்டேலாம் இவங்க ஜுர்ருன்னு வருவாங்க. இவங்கெல்லாம் சூப்பரா பவுலிங் போடுவாங்க உங்களுக்கு தெரியுமாங்க. இவங்க அதாவது இந்த 3 பேர் இருக்கிற வரைக்கும் விக்கெட்ஸ் வந்து பயங்கரமா வந்துட்டே இருக்கும். ஏன்னா அது சொல்லவே தேவை, ஏன்னா பயங்கரமா இவங்கெல்லாம் விக்கெட் எடுப்பாங்க. இவங்களோட ரெக்கார்ட்ஸ்லாம் நம்ம போய் பார்த்தோம்னா லைட்டா ஷாக் ஆகும். நட்ராஜன் யார்க்கர் கிங் இருக்கும்போதே அவ்வளவுதான். ஆனா லைட்டா கொஞ்சம் அந்த அவர் போடுற யார்க்கர்ஸ்ல லைட்டா ஒரு ரஸ்டினஸ் தெரியுது. அது வந்து அவங்க கொஞ்சம் சரி பண்ணி போட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே சமயம் நம்ம SRH batting கிட்ட போகலாம். SRH batting எப்படின்னா ஓப்பனிங்லேயே சூப்பரா இருக்கு. அபிஷேக் சர்மா அப்புறம் டிராவிஸ் ஹெட் இவங்க 2 பேரும் வந்து பயங்கரமா போடுறாங்க. இவங்க 2 பேரும் ஒரு ஆல்ரவுண்டர்ஸ் தான். ஏன்னா இவங்க 2 பேரும் ஒரு ஆஃப் ஸ்பின்னர்ஸ் தான். இது வரைக்கும் டிராவிஸ் ஹெட் வந்து இந்த IPL நம்ம போட்டு பார்த்ததில்ல. அப்படி சப்போஸ் போட்டிருந்தாருன்னா நீங்க சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல. அங்க ஓப்பனிங்லேயே வந்து அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட்லாம் இருக்காரு. அவர் உள்ள போனோம்னா எய்டன் மார்க்ரம், ஹென்ரி கிளாசன், அப்புறம் பேட் கமின்ஸ் இவங்களாம் இருக்காங்க. இவங்களாம் அதிரடி சரவடி பேட்ஸ்மேன்ஸ். ஸோ இவங்களாம் வந்து ஹை ஸ்கோரிங் பேட்ஸ்மேன்ஸ். நீங்க கூட பார்த்துருப்பீங்களே, இந்த வருஷம் தான் வந்து அவங்க 2 தடவை வந்து ஹை ஸ்கோர்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து SRH ஒன்றும் செழிச்சவங்க இல்லை, அவங்க வந்து சூப்பராக மேட்ச் போடுவாங்க. அதே சமயம் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் எப்படி போன வருஷம் CSK வந்து ராஜஸ்தான் 2 தடவை தோக்கடிச்சதோ அந்த மாதிரி இந்த வருஷம் LSG வந்து கண்டினியூஸ் CSK 2 தடவை தோக்கடிச்சதுங்க. LSGயோட பவுலிங் பக்கம் நம்ம போகலாம். LSGயோட பவுலிங் பக்கம் 2 super fast youngs fast bowlers இருக்காங்க. யாஷ் தாக்கூர் அப்புறம் மயங்க் யாதவ். மயங்க் யாதவ் வந்து இந்த வருஷம் தான் நான் போட்டு பார்த்துருக்கேன். சப்போஸ் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தீங்கன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மயங்க் யாதவ் வந்து கன்சிஸ்டண்டா பத்திரனா மாதிரி 140 145 மேல கன்சிஸ்டண்டா போட்டுட்டே இருக்காரு. அவரோட ஸ்லோவஸ்ட் என்னமோ 128 130 சம்திங் அப்படிதான் இருக்கும். அதே சமயம் யஷ் தாக்கூர் நீங்க போனீங்கன்னா அவரோட சீம் வந்து பெர்ஃபெக்டா இருக்கும். அவர் வந்து கரெக்டா போடுவார்.
அதே சமயம் LSGலேருந்து மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் வந்து லைட்டாக எப்படி KKRக்கு வந்து ஆண்ட்ரே ரசலோ அந்த மாதிரி LSGக்கு வந்து மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் அவர் ஒரு பக்கா ஆல்ரவுண்டருங்க. அவர் பவுலிங்லேயும் சூப்பராக கலக்கிறாரு, பேட்டிங்லேயும் கலக்குனாரு. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா LSG வந்து CSK கூட ரெண்டாவது மேட்ச் விளையாடும் போது மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் வந்து ஒரு செஞ்சுரி அடிச்சார். ருத்ராஜும் அடிச்சார் அந்த மேட்ச்ல. ஆனால் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் அடிச்சது தான் ஹைலைட். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் பார்க்கணும்னா இப்போ நீங்கள் போய் ஹைலைட்ஸ் போய் பாருங்க, ஜியோ சினிமால அது இருக்கும். ஓகேங்க, மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் ஃபார்ம்ல இருக்காரு. ஓப்பனிங்ல வந்து KL ராகுல்லாம் இருக்காரு. ஸோ இவங்களாம் இருக்கும்போது தீபக் ஹூடா அப்புறம் இவங்களாம் இருக்காங்க. ஸோ இவங்களாம் இருக்கும்போது அந்த டீமோட பேட்டிங் லைனை பயங்கரமா இருக்கும். நிக்கோலஸ் பூரன் வேற இருக்காருங்க. அவர் வந்து ஈஸியா விக்கெட் எடுக்கலாம். ஆனா விக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 பால்ல ஒரு 5 சிக்ஸர்ஸ் அடிச்சுட்டு போவார். ஏன்னா அந்த பேட்ஸ்மேன் நமக்கு தெரியும், அவர் ஒரு ட்ரூ வெஸ்ட் இந்தியன் பேட்ஸ்மேன் தாங்க. அவர் வந்து ஆல்மோஸ்ட் சிவம் துபே மாதிரி தான், என்ன கொஞ்சம் சூப்பரா பேட்டிங் ஸ்டைல் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டு டீமோட ப்ளஸ் அப்புறம் மைனஸ் பத்தி நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம பாயிண்ட்ஸ் டேபிள் பக்கம் போகலாம். SRH வந்து 4th பிளேஸ்ல இருக்கு. அதே சமயம் LSG வந்து 5th பிளேஸ்ல இருக்கு. இப்போ நம்ம வின்னிங் ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். நான் எப்படி நினைக்கிறேன்னா LSG தான் ஜெயிக்கும். ஏன்னா அவங்க CSKவே இந்த வருஷம் ஒரு ஐடியாவோட ஒரு மெகா பிளானோட CSK தோக்கடிச்சாங்க. அதே சமயம் SRH வந்து பேட்டிங் பண்ணாங்க. ஆனா LSGயோட அந்த ஸ்ட்ராட்டஜி பிளானிங் ஐடியா வந்து சூப்பரா இருக்கு. ஸோ வந்து SRH வந்து ஆல்ரெடி ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் டீமா இருக்கு. ஸோ எக்ஸ்ப்ளோசிவ் டீமா இருக்கிறதுனால ரச்சின் ரவீந்திர மாதிரி அவங்களால ஈஸியாக அவுட் பண்ண முடியும். ஸோ LSG வந்து லைட்டாக கொஞ்சம் அவங்க அறிவு யூஸ் பண்ணி ஒரு பிளான் போட்டாங்கன்னா SRH வந்து பயங்கரமா மடக்கி அவங்க இந்த மாதிரி ஜெயிக்கலாம். நீங்க எந்த டீம் ஜெயிக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த IPL பத்தி இன்னும் நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா யாரெல்லாம் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, அப்புறம் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல நம்ம சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.